இந்தியாவினுடைய உச்சநீதிமன்றத்தினுடைய 5 மூத்த நீதிபதிகளை கொண்ட அமர்வு அதிரடியான சில விஷயங்களை இந்த மோடி அரசாங்கத்தை பார்த்து சொல்லியிருக்கிறாங்க. இந்தியாவினுடைய அட்டார்னி ஜெனரல் நேரடியாக மோடி அரசாங்கத்திற்காக இந்த வழக்குல ஆஜரானாங்க. திரும்ப திரும்ப இதே வாதத்தை நீங்க வைக்காதீங்க, நீங்க பண்ணது தப்பு. குறிப்பாக இந்த வழக்குல நாங்க ஏற்கனவே கொடுத்த தீர்ப்பை நாங்க மாத்த மாட்டோம், நாங்க இந்த வழக்கை நீங்க திரும்பவும் விசாரிக்கிற நினைச்சிட்டு இருக்கிறீங்களா? ஜனாதிபதி கேட்ட கேள்விக்கு பதில் மட்டும் தான் சொல்ல முடியும், தீர்ப்பெல்லாம் மாத்த முடியாது அப்படின்னு வெளிப்படையா கோர்ட்ல இந்த மோடி அரசாங்கத்திற்கு ஒரு எச்சரிக்கை மாதிரி இந்த 5 நீதிபதிகள் கூறியிருக்கிறாங்க. எதுக்காக இந்த வழக்கு அதிரடியாக இப்ப விசாரிக்கப்பட்டுச்சு, ஏன் இவ்வளவு காட்டமான பதில் உச்சநீதிமன்றத்திலிருந்து வந்திருக்கு? வணக்கம், இது Madras Review, நான் உங்கள் சத்யராஜ். இன்னைக்கு உச்சநீதிமன்றத்தில் பரபரப்பான ஒரு சம்பவம் நடந்திருக்கு. ஏற்கனவே பல காலமாக உட்கார்ந்து விவாதிக்கப்பட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை இன்னைக்கு கோர்ட்ல விவாதிக்கிறாங்க. அப்படி விவாதிக்கும் போது பாஜக அரசு சார்பாக அட்டார்னி ஜெனரல் ஆர் வெங்கட்ரமணியே வர்றாரு. ஜஸ்டிஸ் BR Gavai அவர் தான் உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி. அவரோடு சேர்த்து பார்த்தீங்க அப்படின்னா justice Suryakant, justice Vikram Nath, justice PS Narasimha, justice Atul S Chandurkar, இவங்க 5 பேர்கள் கொண்ட அமர்வுல இந்த வழக்கு விசாரணைக்கு வருது. வெளிப்படையாகவே 5 நீதிபதிகள்ல குறிப்பாக சூரியகாந்த் காட்டமா பேசியிருக்கிறார். அது குறித்த லைவ்ல கிளீனா ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே பாத்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு நேரடியாக உச்சநீதிமன்றத்தில் வழக்கு போட்டு எங்க மாநிலத்தில் இருக்கக்கூடிய கவர்னர் எந்த பில்லை அனுப்பிச்சாலும், அதாவது சட்டமன்றத்தில் ஒரு மசோதாவை பாஸ் பண்ணி அனுப்பிச்சா அதுக்கு கையெழுத்து போடாம அப்படியே வச்சிருக்கிறாரு அப்படின்னு காட்டமா பல முறை உச்சநீதிமன்றத்தில் பேசினாங்க. உச்சநீதிமன்றம் பொறுத்து பொறுத்து பார்த்துட்டு அந்த வழக்குக்கு அருமையான ஒரு தீர்ப்பு கொடுத்தாங்க. என்ன தீர்ப்புன்னு நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும். 2 மாசத்துக்கு முன்னாடி தான் அந்த தீர்ப்பு வந்துச்சு. தமிழ்நாடு சட்டமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட அந்த 10 மசோதாவும் சட்டமாக மாற்றம் அப்படின்னு சொல்லி கவர்னர் கையெழுத்து இல்லாம, ஜனாதிபதி கையெழுத்து இல்லாம டைரக்டா இந்திய வரலாறுல முதல் முறையாக உச்சநீதிமன்றமே 10 மசோதாக்களை சட்டமாக மாத்தினார்கள். இந்தியாவே அதை வரவேற்றுச்சு. இந்தியாவில் இருக்கக்கூடிய எதிர்க்கட்சி மட்டும் கிடையாது, அனைத்து ஜனநாயக சக்திகளும் இதை கொண்டாடினார்கள். அது மட்டும் இல்லாம அந்த தீர்ப்புல ரொம்ப தெளிவா என்ன சொன்னாங்க அப்படின்னா, கவர்னர்கிட்ட ஒரு பில்லு வருது, ஒரு மசோதா வந்துச்சு அப்படின்னா, அதாவது சீஃப் மினிஸ்டர், கேபினட் மினிஸ்டர், சட்டமன்றம் ஒரு மசோதாவை நிறைவேற்றி கவர்னருக்கு கையெழுத்துக்கு அனுப்பிச்சுன்னா கவர்னர் 3 மாசத்துக்குள்ள கையெழுத்து போடணும். அதுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா உடனே சட்டமன்றத்துக்கு அனுப்பிச்சு திருப்பி திருத்தி கொண்டு வந்து 3 மாசத்துக்குள்ள கையெழுத்து போடுங்க. இல்லையா கான்ஸ்டிடியூஷனலான சிக்கல் இருக்கா, நேரடியா நீங்க பிரசிடென்ட்டுக்கு அனுப்புங்க. பிரசிடென்ட்டும் 3 மாசத்துல இந்த பில்ல மசோதா இது குறித்து இறுதி முடிவு எடுக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த தீர்ப்புல ரொம்ப தெள்ள தெளிவா நெத்தியில் அடிச்ச மாதிரி, தலையில கொட்டின மாதிரி, ஆணி அடிச்ச மாதிரி அழகா சொல்லியிருந்தாங்க. இதை பார்த்து தான் மோடி அரசாங்கம் பயங்கரமா பயந்து போயிட்டாங்க. என்னப்பா அது, உச்ச நீதிமன்றம் பார்த்தா கவர்னருக்கும் ஜனாதிபதிக்குமே தேதி குறிக்கிறாங்க, இதுக்குள்ள நீங்க இந்த வேலையை முடிக்கணும் அப்படின்னு, இது தப்பாச்சே அப்படின்னு திரும்பவும் உச்ச நீதிமன்றத்துல போய் இந்த வழக்கை நீங்க திரும்ப விசாரிக்கணும் அப்படிங்கிற மாதிரி பல வேலைகளை முயற்சிகளை பண்ணாங்க. அந்த முயற்சிகள்லாம் பலிக்கல. உடனே என்ன பண்ணாங்க அப்படின்னா, ஜனாதிபதியே தூண்டி விட்டு, நீங்க நேரடியாக உச்சநீதிமன்றத்தை கேள்வி கேளுங்க அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றத்தை நேரடியாக இந்தியாவினுடைய ஜனாதிபதி முர்மு அவர்கள் 14 கேள்விகளை கேட்டாங்க. அதாவது பிரசிடென்ஷியல் ரெஃபரன்ஸ், அவங்களுக்கு அந்த அதிகாரம் இருக்கு. ஒரு குறிப்பிட்ட வழக்கு குறித்து, குறிப்பிட்ட சட்டம் குறித்து 14 எத்தனை கேள்விகள் வேண்டுமானால் கேட்கலாம். அதன் அடிப்படையில் 14 கேள்வி அவங்க கேட்டாங்க. இந்த கேள்விகளுக்கு உச்சநீதிமன்றம் விரும்பினா பதில் சொல்லலாம், இல்லைன்னா பதில் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. It is not a mandatory. ஜனாதிபதி கேட்டுட்டாங்க அப்படிங்கிறதுக்காகலாம் உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதியோ இல்லை உச்சநீதிமன்றத்தினுடைய சிறப்பு கான்ஸ்டிடியூஷனல் அமர்வோ பதிலாம் கொடுக்கணும் அவசியமே கிடையாது. பட் ஆனா அது குறித்து விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க உச்சநீதிமன்றம். இந்த சூழ்நிலையில பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் என்ன நடந்துச்சோ அதே மாதிரி கேரளாலையும் நடக்குது. கேரளா கவர்னரு அங்க இருக்கக்கூடிய அரசாங்கம் மசோதாக்களை வந்து அவங்களுடைய சட்டமன்றத்தில் பாஸ் பண்ணி கொடுத்தா கையெழுத்து போடாமல் இழுத்தடிக்கிறது. இதே மாதிரி தான் இப்போ வெஸ்ட் பெங்காலையும் நடந்துட்டு இருக்கு, பஞ்சாப்லையும் நடந்துகிட்டு இருக்கு. எல்லா வழக்குமே பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு உச்சநீதிமன்றத்தில் வந்து உட்கார்ந்துருக்கு. குறிப்பாக கேரளா விஷயம், இந்த கேரளா மசோதா வந்து கையெழுத்து போடாமல் இழுத்தடிச்சுட்டே இருந்திருக்காரு. இன்னைக்கு உச்சநீதிமன்றத்தில் இது விவாதத்துக்கு வருது. உச்சநீதிமன்றத்தில் விவாதத்துக்கு வரும்போது வெளிப்படையாக உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி BR Gavai தலைமையில இது விசாரிக்கப்படும் போது மூத்த நீதிபதி சூரியகாந்த் கேட்கிறாரு, கவர்னர் இப்படித்தான் எந்த பில்லுக்குமே கையெழுத்து போடாம இப்படி பெண்டிங்காவே வச்சுக்கிட்டு இருந்தா என்னதான் பண்றது சொல்லுங்க பார்க்கலாம் அப்படின்னு நேரடியாக ஆர் வெங்கட்ரமணி கேட்கிறார். அதாவது அவர் என்ன சொல்றாருன்னா, அட்டார்னி ஜெனரல் சார் இப்படியெல்லாம் வந்து பண்ணக்கூடாது, நீதிமன்றமே வந்து சட்டத்தை வந்து நிறைவேற்றக்கூடாது, இதெல்லாம் தப்பு அப்படின்னு பேசும்போது இங்க பாருங்க, எவ்வளவு காலமாக இந்த சட்டத்தை மசோதாவை சட்டமா மாத்தாம இழுத்தடிச்சு வச்சிருக்காரு, வேற என்ன பண்ணலாம் சொல்லுங்க, what should be the next option நேரடியாக கேட்கிறார் பெஞ்சு. என்ன ஆப்ஷன்? இப்ப நம்மளே கேட்கலாம். இப்ப தமிழ்நாட்டுக்கு ஒரு புது யூனிவர்சிட்டி வேணும், நம்ம முதலமைச்சர் இங்க இருக்கக்கூடிய அமைச்சர்கள் எம்எல்ஏக்கள் எல்லாருமே அப்ரூவல் பண்ணிட்டாங்க, பில்லு சாங்ஷன் ஆயிடுச்சு, நேரடியாக கவர்னருக்கு போகுது, கவர்னர் கையெழுத்து போட்டால் சட்டமா மாறிடும், அரசு இதில் வெளியே வந்தால் நடைமுறைக்கு வந்துருச்சுன்னு அர்த்தம். கவர்னர் கையெழுத்து போட மாட்டேங்கிறாரு, தமிழ்நாட்டுக்கு எதுக்கு யூனிவர்சிட்டி அப்படின்னு சொல்லி இழுத்தடிக்கிறாரு. ஸோ இப்போ என்னதான் ஆப்ஷன் சொல்லுங்க? இப்போ உச்சநீதிமன்றத்துக்கு போகும்போது உச்சநீதிமன்றம் சொல்றாங்க, கவர்னர் கையெழுத்து போடலாம் விட்டுருங்க, இது சட்டமா மாத்திருங்கன்னா அவங்க ஒரு அப்ரூவல் கொடுக்குறாங்க, நம்ம யூனிவர்சிட்டி கட்ட ஆரம்பிச்சிடலாம். இப்படி கவர்னர் இழுத்தடிச்சுக்கிட்டே இருந்து உச்சநீதிமன்றம் ஒரு இறுதி முடிவு எடுக்கிறாங்க இல்லையா, இது தப்புன்னு மோடி அரசாங்கத்தினுடைய அட்டார்னி ஜெனரல் கோர்ட்ல வந்து பேசுறாரு 5 ஜட்ஜு முன்னாடி. ஜட்ஜு திருப்பி கேட்கறாங்க, சரி என்னதான் பண்ணலாம் சொல்லுங்க, அப்படியே மசோதா வச்சுக்கிட்டே இருந்தா என்ன பண்ணலாம்னு கேட்கறாங்க. மோடி அரசாங்கம் வாயே திறக்காம அமைதியா உட்கார்ந்துருக்கு. ஸோ இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ஜஸ்டிஸ் சூரியகாந்த் வந்து இந்தியாவினுடைய அட்டார்னி ஜெனரல் வெங்கட்ரமணிட்ட கேட்கிறாரு. அந்த ஜட்ஜ்மெண்ட்டை படிச்சு பார்த்தீங்களா ஒழுங்கா? அதுல பேராகிராஃப் 431 படிச்சு பாருங்க, அதுல தெளிவா சொல்லியிருக்கு, considerable time has elapsed since these 10 bills were originally passed and presented to the governor for assent. 2 out of the 10 bills even date back to 2020 அப்படிங்கிறாரு. எப்பா 5 வருஷத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய பில்லு அரசியலமைப்பு சட்டத்தில் என்ன சொல்லியிருக்கு? As soon as possible சொல்லியிருக்கு. As soon as possibleனா எவ்வளவு சீக்கிரம் கையெழுத்து போட முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் கவர்னர் கையெழுத்து போட்டு அந்த மசோதாவை சட்டமாக மாற்ற வேண்டும். இதுதான் கான்ஸ்டிடியூஷன் சொல்லுது. As soon as அவ்வளவு எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரங்கிறது 5 வருஷமா?
இல்ல 5 வருஷத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய வழக்கு பில்லு அப்படியே நிக்குது அப்படின்னு பேராகிராஃப் 431ல என்ன உச்சநீதிமன்ற தீர்ப்புல கோட் பண்ணியிருக்கோ அதை எடுத்து இன்னைக்கு கோர்ட்ல வச்சு மோடி அரசாங்கத்தை நேருக்கு நேராக கேள்வி கேட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம கவர்னர் குறித்து இன்னும் சில விஷயத்தை சொல்லியிருக்காங்க. ஆளுநரின் நடத்தை தெளிவாக தெரிகிறது, இது நேர்மையானதல்ல. ஆளுநர் பண்ற வேலை நேர்மையானதல்ல, தெளிவா தெரியுதே. 5 வருஷம் 6 வருஷம் பில்லை ஹோல்டு பண்றாரு. அது மட்டும் இல்லாம என்ன சொல்றாங்கன்னா, ஆளுநர் அரசாங்கம் அனுப்பக்கூடிய மசோதாக்களுக்கு மரியாதை காட்ட தவறியதற்கான தெளிவான நிகழ்ச்சி உள்ளது அப்படிங்கிறாரு. அவர் வந்து ஒரு பில்லை பொருட்படுத்த மாட்டேங்கிறாரு. அது மட்டும் இல்லாம இந்த நீதிமன்றத்தின் தீர்ப்புகள் மற்றும் வழிகாட்டுதல்களுக்கு ஆளுநர் உரிய மரியாதை கொடுக்கறதில்ல. உச்ச நீதிமன்றத்துக்கே அவர் மரியாதை கொடுக்க மாட்டேங்கிறாரு. நாங்க டைரக்ஷன்ஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கோம், அதையே மதிக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி வெளிப்படையா உச்ச நீதிமன்றத்தில் இன்னைக்கு பேசியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இதெல்லாம் கேட்டுட்டு மோடி அரசாங்கம் சொல்லுது, சார் இல்ல சார், இந்த பில்லெல்லாம் கிளியர் பண்ணாம அப்படியே வச்சிருந்ததுக்கு நிறைய ரீசன்ஸ் எல்லாம் இருக்கு, கன்சிடரபிள் ரீசன்ஸ் இருக்கு அப்படின்னு எல்லாம் சமாளிச்சு இந்த மோடி அரசாங்கம் பேசுச்சு. ஆனா உச்சநீதிமன்றம் எதையும் பொருட்படுத்திக்கல. இங்க பாருங்க, நாங்க ஏற்கனவே கொடுத்த தீர்ப்பு தீர்ப்பு தான். உச்சநீதிமன்றம் தமிழ்நாடு வழக்கில் கொடுத்த தீர்ப்பு என்னவென்றால் 3 மாசத்திற்குள் கவர்னர் கையெழுத்து போட வேண்டும், இல்லை என்றால் அது சட்டமாக மாற்றப்படும். அதே தான் ஜனாதிபதிக்கும். இந்த தீர்ப்புல எந்த மாற்றமும் கிடையாது. பிரசிடென்சியல் ரெஃபரன்ஸ் இருக்கு, ஜனாதிபதி எங்களை கேள்வி கேட்டிருக்கிறாங்க, அதுக்காக தீர்ப்பை நாங்க மாத்திட்டெல்லாம் நினைக்காதீங்க. தீர்ப்பு குறித்தெல்லாம் இப்ப நாங்க மறு விசாரணைக்கு வரல, ஜனாதிபதி கேட்கிற கேள்விக்கு வேணா நாங்க பதில் சொல்லலாம், ஆனா தீர்ப்புல நாங்க இன்னும் கை வைக்கல, அதே தீர்ப்பு தான் அப்படின்னு நேரடியாக எச்சரிக்கை கொடுத்திருக்கிறாங்க இந்த பாஜக அரசுக்கு. ஸோ அப்ப இதுல இருந்து நாம தெரிஞ்சுக்க வேண்டிய தெளிவான விஷயம் என்ன அப்படின்னா, மோடி அரசாங்கம் பல உள்ளடி வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள் பல மாநிலங்கள்ல. பாஜக ஆளாத மற்ற மாநிலத்தில் இருக்கக்கூடிய அரசுகளை நெருக்கடி கொடுப்பதற்காகவே பல மசோதாக்களுக்கு கையெழுத்து போடாமல் இழுத்தடிக்கிறாங்க. இப்ப தமிழ்நாட்டுக்கு பார்த்தீங்கன்னா 10 மசோதா. இந்த 10 மசோதாவுமே எதுக்கான மசோதா? எல்லாமே பல்கலைக்கழகத்துக்கான மசோதா, யூனிவர்சிட்டிக்கான மசோதா. அதுல குறிப்பாக யூனிவர்சிட்டியினுடைய வைஸ் சான்சலரை தேர்வு செய்யக்கூடிய குழுவை உருவாக்குவது, இதுதான் முக்கியமான விஷயம். இதே தான் கேரளாலையும் பிரச்சனை. அதாவது மாணவர்களுடைய கல்வியில நீங்க விளையாடுறீங்க. ஒரு யூனிவர்சிட்டிக்கு வைஸ் சான்சலரே இல்லாம 6 மாசம் 1 வருஷம் யூனிவர்சிட்டி நடந்துகிட்டு இருக்கு. வைஸ் சான்சலர் அப்பாயின்ட் பண்ணணும் அப்படின்னா ஸ்டாண்டிங், அதாவது சர்ச்சிங் கமிட்டி போடணும். அதுக்கு பிறகு அப்பாயின்மெண்ட் கமிட்டி போட்டு அப்பாயின்ட் பண்ணி அவருக்கு வந்து உரிய போஸ்டிங் கொடுத்து அதுக்கு பிறகு பல்கலைக்கழகம் வந்து அதனுடைய நிர்வாகத்தை வந்து கட்டுக்குள்ள கொண்டு வரணும். எவ்வளவோ ப்ராசஸ் இருக்கு. ஆனா நீங்க என்ன பண்ண மாட்டேங்கிறீங்க, வீம்புக்கு கையெழுத்து போடாம வச்சிருக்கிறீங்க. இப்ப தமிழ்நாடு அரசாங்கம் இன்னொரு ஒரு வருஷத்துல தேர்தல் வரப்போகுது. இப்ப திமுக இருக்கிறாங்க. 5 வருஷத்துக்கு முன்னாடி அவங்க தேர்தல் பிரச்சாரம் பண்ணும்போது இதெல்லாம் நாங்க செய்யறோம் அப்படின்னு சொல்லி தேர்தல் பிரச்சாரத்துல பிரச்சாரம் பண்ணியிருப்பாங்க. அந்த விஷயத்தை செய்யறதுக்காக அவங்க முயற்சி செய்யும் போது அதுக்கு நான் கையெழுத்து போட மாட்டேன் அப்படின்னு இழுத்தடிக்கிறது அந்த கட்சி மக்களுக்கு கொடுத்திருந்த நம்பிக்கையை, ஜனநாயக பூர்வமாக எந்த கட்சி வேண்டுமானாலும் மக்களுக்கு நம்பிக்கை கொடுக்கலாம், அந்த நம்பிக்கையை நடைமுறைப்படுத்த விடாமல் தடுப்பது, மிக மோசமான ஜனநாயக மறுப்பு இது. இதை நாம சொல்லலை, உச்சநீதிமன்றம் கோர்ட்லேயே தீர்ப்புல சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ இது மாதிரி இந்த மக்களுக்கு, மாணவர்களுக்கு எது நல்லதோ அதை செய்ய அரசுகள் முடிவெடுக்கும் போது அதை வரட்டு கௌரவத்துக்காக நாங்கெல்லாம் பாஜக ஆர்எஸ்எஸ் காரங்க, நீங்க திமுக காரங்க, இல்லை நீங்க வந்து அதிமுக காரங்க, நீங்க வந்து திரிணாமுல் காங்கிரஸ்காரங்க, நீங்க வந்து ஆம் ஆத்மி கட்சிக்காரங்க, நீங்க காங்கிரஸ்காரங்க அப்படின்னு சொல்லி பாஜக ஆளாத மாநிலத்தில் பல மசோதாக்களை தொடர்ச்சியாக செயல்படுத்த விடாமல் தடுத்து கொண்டே இருக்கிறார்கள். அதுக்கு எல்லாத்துக்கும் முடிவு கட்டுவதை போலதான் அன்னைக்கு தீர்ப்பு கொடுத்தாங்க. அந்த தீர்ப்பில் எந்த மாற்றமும் இல்லை அப்படின்னு வெளிப்படையா இன்னைக்கு சொல்லியிருக்காங்க. இது இந்திய ஜனநாயகத்துக்கு கிடைத்த ஒரு மிக முக்கியமான மரியாதை. உச்சநீதிமன்றம் தொடர்ச்சியாக கவர்னர் குறித்தான இந்த வழக்கில் இதே உறுதியோடு இருந்தால் இந்திய ஜனநாயகம் போற்றி பாதுகாக்கப்படும்.